ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பார். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பார். ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணைவேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர் தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவார். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள், இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள். ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார்.
ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார். ஆண்டவருடைய கருணையை போற்றி புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு திருப்பாடல் தான் திருப்பாடல் முப்பத்தி நான்கு. அதைத்தான் இன்றைக்கு நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, திருப்பாடல் முப்பத்தி நான்கானது திருப்பாடல் முப்பத்தி மூன்றோடு ஒப்பிட்டு பார்த்து இரண்டையும் சேர்த்து படிக்க நமக்கு வலியுறுத்தப்படுகிறது. ஏனென்று சொன்னால் திருப்பாடல் முப்பத்தி மூன்றும் திருப்பாடல் முப்பத்தி நான்கும் ஆண்டவருடைய கருணையை, ஆண்டவருடைய வல்ல செயல்களை நினைத்து பார்த்து புகழ்ந்து பாடக்கூடிய, ஏற்றி போற்றக்கூடிய ஒரு திருப்பாடல்களாக இருக்கிறது. திருப்பாடல் முப்பத்தி நான்கை இரண்டாக பிரிக்கலாம். முதலிலே இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பத்து ஆண்டவருடைய கருணையை, ஆண்டவர் செய்த நன்மைகளை புகழ்ந்து பாடக்கூடியதாய் இருக்கிறது. இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் இருபத்தி இரண்டு முடிய திருச்சட்டத்தை கடைபிடிப்பதற்கான வழிமுறைகள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அதுவும் திருப்பாடல் முப்பத்தி நான்கிலே முதல் நான்கு வசனங்கள் தாவீது அரசருக்கும் அந்த கடவுளுக்கும் இருக்கிற ஆழமான உறவை, அந்த ஒன்றிப்பை, அந்த உறவின் வழியாக ஒன்றிப்பின் வழியாக இறைவன் செய்த நன்மைகளை புகழ்ந்து பாடக்கூடியதாய், கடவுளை சுவைத்து பார்க்கக்கூடியதாய் அந்த இறை வசனங்கள் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நமக்குள் பல கேள்விகள் வருகிறது. கடவுள் இருக்கிறாரா? கடவுள் ஏன் மௌனமாய் இருக்கிறார்? கடவுள் என் உண்மையிலேயே என்னுடைய அழுகுரலை கேட்கிறாரா? அதுவும் சிறப்பாக நாம் கடவுளோடு ஒரு ஆழமான உறவிலே இருக்கிறோம், பங்கிலே ஆழமான உறவில் இருக்கிறோம், திருப்பலிக்கு போகிறோம், நிறைய ஜெபிக்கிறோம். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு இழப்புகள் வருகிற போது, ஜெபங்கள் நிறைவேறாத போது இப்படிப்பட்ட கேள்விகள் வருகிறது. உண்மையிலேயே கடவுள் இருக்கிறாரா? என் அழுகுரலை கேட்கிறாரா? ஏன் இவர் அனைத்தையும் பார்த்து சும்மா இருக்கிறார் என்றெல்லாம் சொல்ல. ஆனால் இன்றைய திருப்பாடல் முப்பத்தி நான்கானது நம்முடைய கடவுள், உயிருள்ள கடவுள், செவிகளுடைய கடவுளாக, நம்முடைய அழுகுரலையும் துன்பத்தையும் காண்கிற கேட்கிற கடவுளாக இருக்கிறார். தன்னை அப்படித்தான் இந்த வெளி உலகிற்கு அவர் வெளிப்படுத்துகிறார். இறைவன் இந்த இறை வெளிப்பாட்டிலே தன்னை காதுகளுடைய செவிகளுடைய செவிசாய்க்கும் ஆண்டவராக வெளிப்படுத்துகிறார் என்பதைத்தான் ஆணித்தரமாய் இந்த திருப்பாடல் நமக்கு வலியுறுத்துகிறது. இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிறது, இதோ நீ என்னை நோக்கி மன்றாடுகிற போது உனக்கு உதவி செய்ய முடியாத அளவுக்கு என்னுடைய கைகள் ஒன்று மந்தமாகி விடவில்லை, கூடி குறுகி விடவில்லை, என்னுடைய காதுகள் ஒன்று மந்தமாகி விடவில்லை. அப்படி என்று சொன்னால் உன்னுடைய கண்ணீரை காண்கிற தேவனாய், உன் அழுகுரலை கேட்கிற தெய்வமாய் நாம் இருக்கிறோம் என்பதை இறைவன் வெளிப்படுத்தக்கூடியதாய் இருக்கிறது. விவிலியத்திலே இறை வார்த்தையில் அதைத்தான் நமக்கு சொல்லுகிறது. திருப்பாடல் பதினேழு ஆறு அழகாய் சொல்லுகிறது, ஆண்டவர் நம்முடைய மன்றாட்டுகளுக்கும் ஜெபங்களுக்கும் செவிசாய்க்கிற இறைவனாய் இருக்கிறார். விடுதலை பயணம் மூன்று ஏழு சொல்லுகிறது, அடிமைத்தனத்திலிருந்த மக்களுடைய அந்த அழுகுரலை, கண்ணீரை கண்ட தெய்வமாய், அழுகுரலை கேட்ட தெய்வமாய் அவர் இருக்கிறார் என்பது அங்கே வெளிப்படுத்தப்படுகிறது.
யோவான் நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் இறை வார்த்தை நாற்பத்தி ஒன்று மற்றும் நாற்பத்தி இரண்டு. அதே போல எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தை சொல்லுகிறது, இறைமகன் இயேசு நமக்காய் ஏறெடுத்த ஜெபத்தை கேட்கிற தெய்வமாய் இறைவன் இருக்கிறார் என்பது அங்கே வெளிப்படுத்தப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலுடைய வார்த்தை அழகாய் உங்களுக்கு தெரியும். குறிப்பாய் திருப்பாடல் முப்பத்தி நான்கு பதினைந்து அழகாய் சொல்லு, ஆண்டவர் செவிசாய்க்கிறார். இது எந்த ஒரு சூழ்நிலையில சொல்லுகிறார்? தாவீது அரசர் சவுலிடமிருந்து வந்த வேதனை, போராட்டம், சவுல் தன்னை துரத்துகிறான், தன்னை கொள்ளை தேடுகிறான், அப்படிப்பட்ட ஒரு துன்ப களத்திலே தாவீது அரசர் கடவுளிடத்துல ஜெபிக்கிறார். அந்த ஜெபத்திற்கு ஒரு விடுதலை கிடைக்கிறது. தாவீது அரசர் பாதுகாக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார், என்னுடைய இறைவன் செவிசாய்க்கும் இறைவன் என்று சொல்லி. ஆக அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு முதல் சிந்தனை, இறைவன் நம்முடைய அழுகுரலையும் நம்முடைய வேதனைகளையும் நம்முடைய துன்பங்களையும் பார்த்து விட்டு நம்மை ஒதுங்கி நிற்கிற தெய்வம் அல்ல, அந்த துன்பத்திலே பங்கெடுக்கிற தெய்வமாய், நம்முடைய கண்ணீரை காண்கிறவராய், நம் அழுகுரலை கேட்கிறவராய், நம்முடைய உணர்வுகளை உணர்ந்து கொள்ளுகிற, நம்முடைய துன்பத்தில் பங்கெடுக்கிற ஒரு தாயும் தகப்பனுமான இறைவனாய் அவர் இருக்கிறார். இது முதல் சிந்தனை. இரண்டாவது சிந்தனை, இந்த துன்பத்திலே பங்கெடுத்து நம்முடைய அழுகுரலை கேட்கிற செவிமடுக்கிற இறைவனுக்கு நாமும் நம்முடைய வாழ்க்கையில ஏற்றத்தை பெற, வாழ்வை வளமாக்கிக் கொள்ள இறைவனுக்கு நாம் செவிமடுக்க வேண்டும் என்பதையும் இந்த திருப்பாடல் சொல்லுகிறது. பல நேரங்களில் இறைவன் செவிமடுக்க மறுக்கிற போது நாம் கவலைப்படுகிறோம், புலம்புகிறோம். ஆனால் ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகளுக்கும் ஆண்டவருடைய சொற்களுக்கும் நாம் செவிமடுக்க மறுக்கிறோம். இறை வார்த்தைகள் அழகாய் சொல்லுகிறது. எரேமியா ஆறாம் அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையும் திருத்தூதர் பணிகள் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாவது இறை வார்த்தையும் நீங்கள் எடுத்து வாசிக்கிற போது, இறை வார்த்தைக்கு செவிமடுக்கிற காதுகளுடைய ஒவ்வொருவரையும் இறைவன் இறை வாக்கினர்கள் வழியாக எச்சரிப்பதை, சாடுவதை நம்மால் அந்த வசனங்களிலே காண முடியும். ஆக வாழ்விலே மாற்றம் பெற வேண்டும் என்று சொன்னால், வாழ்க்கையிலே ஏற்றம் பெற வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்வு வளமடைய வேண்டும் என்று சொன்னால், நாம் நம்முடைய எண்ணங்களுக்கு செவிமெடுப்பதை விட, நம்முடைய விருப்பங்களுக்கு செவிமெடுப்பதை விட, கடவுளுடைய வார்த்தைகளுக்கு, கடவுளுடைய அந்த உணர்வுகளுக்கு, கடவுளுடைய அந்த விழுமியங்களுக்கு நாம் செவிமெடுக்கிற போது நம்முடைய வாழ்வு ஏற்ற முடியும். ஆக திருப்பாடல் முப்பத்தி நான்கு இன்றைக்கு நாம கொடுக்கிற சிந்தனை, என்னுடைய இறைவன் என் துன்பங்களிலே பங்கெடுக்கக்கூடியவராய் இருக்கிறாராக நான் இந்த இறை அரியணையை நம்பிக்கையோடு அணுகி சென்று என்னுடைய சுமைகளை இறக்கி வைக்கலாம். ஏனென்று சொன்னால் அவர் என் சுமைகளை சுமக்கிற தெய்வமாய், என் கண்ணீரை காண்கிறவராய், என் அழுகுரலை கேட்கிறவராய் இருக்கிறார். முதல்ல நமக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய சிந்தனை. இரண்டாவது, இந்த செவிமெடுக்கிற இறைவனுக்கு நானும் செவிமெடுக்க பழகுகிற போது, செவிமெடுக்கிற போது என்னால் இறைவன் கொடுக்கிற அந்த நன்மைத்தனத்திலே மகிழ முடியும். எனவே இந்த ஒரு நிலைப்பாட்டிற்காய் இந்த நாள் முழுதும் நாம் ஜெபிப்போம். ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே இறைவா, திருப்பாடல் முப்பத்தி நான்கோடு சேர்ந்து தாவீதரசரோடு இணைந்து உம்முடைய கருணையை புகழ்ந்து பாடவும், இதோ ஏழைகளாகி நாங்கள் அவரோடு சேர்ந்து எங்களுடைய துன்பங்களை, கவலைகளை, போராட்டங்களை, சோர்வுகளை உம்மிடத்துல இறக்கி வைக்க, நம்பிக்கையோடு உம்மை கூவி அழைக்க இந்த திருப்பாடல் வழியாக இன்றைக்கு நீர் கொடுத்த பாக்கியத்திற்காய் நன்றி சொல்கிறோம். வரும் நாட்களில் நம்பிக்கையோடு உம்மை கூவி அழைக்கவும், நீர் எங்களை அழைக்கிற போது செவிமடுக்கவும் எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.